சார் மறுபடியும் எனக்கு ஃபோன் போடுங்க சார்.
எத்தனை தடவை பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப் தான் சார் வருது.
போடுங்கன்னு சொல்கிறேன்ல.
பாருங்க, இப்பயும் சுவிட்ச் ஆஃப் தான் வருது.
சரியான முட்டாளாக இருக்கானே அவன். பழைய சிம் கார்டை தூக்கி கடாசிட்டு புது சிம் கார்டை வாங்கி போட்டு பேசுகிறான் தானே சொன்னேன். என்ன பண்ணான்னே தெரியலையே.
சும்மாவா? நீங்க அந்த அளவுக்கு அவனை மிரட்டினீங்க சார். பாவம் சார், அவன் போலீஸ் கிட்ட அடி வாங்கிட்டு வந்து உங்க கையிலையும் போதாத வரைக்கும் அடி வாங்கினான்.
மிரட்டாம சார், நமக்கு காரியம் ஆகணும்னா, நமக்கு பிரச்சனைனா நம்மளோட மிரட்டி தான் சார் ஆகணும். அப்போ தான் பயப்படுவான். இதே நான் அவன்கிட்ட சாஃப்டாக சொல்லியிருந்தேன்னா கேட்டிருப்பானா அவன்? ஆ,
அது என்னவோ சார் தான் சார். சார், இப்போ அந்த டாக்குமெண்ட்லாம் எப்படி எடுக்கிறது? அவன் வீட்டு பூட்டை உடச்சி எடுக்கிறது ரிஸ்க் இல்லையா?
ரிஸ்க்கு தான். பட் அவன் எங்கே போயிருப்பான், என்ன பண்ணுறான்னு ஒன்றுமே தெரியலையே ஆயிட்டு சார். ஆ, ஒருவேளை நெல்லூருக்கு போயிருப்பானோ? போயிருக்க மாட்டான்ல.
நிச்சயம் போயிருக்க மாட்டான் சார்.
ஆ,
நீங்க போட்ட போடு அப்படி. அவனை இப்படியே விட்டுறதா நமக்கு நல்லது. அவனை திரும்ப திரும்ப தேடுறோன்னு தெரிஞ்சா அவன் பயத்துல ஒன்று கிடக்க ஒன்று பண்ணிடுவான் சார்.
அதுவும் சரிதான். அவன் எங்கே போயிருக்கான்றது யாருக்கும் தெரியறதுக்கும் வாய்ப்பு இல்லை. எங்கே போய் ஒழிஞ்சாலும் சரி, போலீஸ்கெல்லாம் மாட்டாமல் இருந்தால் நல்லது சார்.
ஏன் சார், அவன் அப்படி எங்க தான் சார் போயிருப்பான்? நாளைக்கே போலீஸ் வந்து என்ன நாயுடு எங்கேயா போயிட்டான்னு கேட்டா நான் என்ன சார் பதில் சொல்றது?
ம் ம் நாயுடு எங்கே போயிருக்கான்றது யாருக்கும் தெரியாது. அவன் எங்கே போயிருக்கான்றது யாருக்கும் தெரியாமல் இருக்கிறது தான் நல்லது. நீங்கள் போலீஸ்கிட்ட என்ன சொல்லணுன்றதை நான் சொல்கிறேன்.
கோவிந்தம் போட்டோ எடுக்க வந்த விஷயம் நடராஜனுக்கு தெரிஞ்சா என்னையும் போட்டு தள்ளிடுவானே. ஐயோ.
வாங்கண்ணே.
வந்துட்டேனே. ஃபோட்டோ ஆல்பம் இருக்குமா?
போட்டோ ஆல்பமா?
ஆமாம், அது அப்படியா கேட்டேன்? ஆமாம், அப்படிதான் கேட்டேன்ல.
சரி, காஃபி தரட்டுமா?
ஆமாம், அதைத்தான் கேட்டேன், அப்படி கேட்டேன்.
சரி இருங்க, காஃபி கொண்டு வரேன்.
ஐயோ, ஸ்டார்டிங்கே தகராறா இருக்கே.
அண்ணே, இந்தாங்க காஃபி.
நடராஜன் சார் இருக்காரா?
என்னது சாரா?
நான் அப்படியா சொன்னேன்? ஆமாம், அப்படித்தான் சொன்னேன்.
அதுக்குள்ளேயா நான் வருவாரு? ஆடிட்டர் ஆபீஸ்க்கெல்லாம் போயிட்டு தான் வருவாரு. அதான் அந்த ஒரு கெட்ட பழக்கம் ஒட்டிக்கிட்டு இருக்கே, குடிக்கிறது, அதை எப்படி விடுவாரு?
அப்படியா? ஒரே ஒரு கெட்ட பழக்கம் தானா?
என்ன பண்றதுனா, எவ்ளோ சொல்லியாச்சு, அவரால திருத்திக்க முடியல.
அவரும் என்ன பண்ணுவார் பாவம், மனசுல 1008 வருத்தம். அப்படி யாருக்கு இருந்தாலும் இப்படிதானே நடந்துப்பாங்க.
ஆமாம்மா, அப்படித்தான் நடந்துப்பாங்க. தேவி, நீ சொன்னா கரெக்டாக தானே இருக்கும். ஆனால் என்ன, கதிருக்கு தெரிஞ்சாதான் பிரச்சனை.
கதிர்க்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
அப்படியா சொன்னேன்?
ஆமா,
ஆமாம் ஆமாம், அப்படித்தான் சொன்னேன்.
என்னமோ ஆயிடுச்சு உங்களுக்கு.
ஆமாம்.
ம், வாடா பத்ரி. ஏண்டா என்னம்மா மாதிரி இருக்க?
இல்லையே, சாதாரணமாக தானே இருக்கேன்.
அம்மா என்ன விஷயம் இவ்வளோ லேட்டாக வந்திருக்கேன்?
அது என்ன விஷயம்? விஷயம் சொல்லக்கூடாது, சொல்லவே கூடாது.
என்னடா
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்லவே கூடாது.
ஏண்டா தடுமாறுற?
இல்லையே, தடுமாறல. ஆமாம், தடுமாறுறேன்.
பத்ரி சார்.
என்ன நிற்கிற, உட்காரு.
நடராஜன் சார் வந்திருக்காரு, அவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டாமா?
என்ன சார்?
வணக்கம் நடராஜன் சார்.
அட என்ன சார், என்ன போய் நீங்கள் சாருன்னா சொல்கிறீங்க?
அப்படியா சொன்னேன்?
ஆ,
ஆமாம், அப்படித்தான் சொன்னேன்.
ஏங்க வந்ததுல இருந்து இப்படிதாங்க சம்பந்தமே இல்லாம பேசிட்டு இருக்காரு.
ஏண்டா பத்ரி, நீயும் குடிச்சிட்டு வந்திருக்கியா?
சொல்ல மாட்டேன், சொல்லக்கூடாது, சொல்லவே கூடாது.
என்னடா என்ன புரியாம தப்பு தப்பா உளறிட்டு இருக்க?
ஆமாம், தப்பு தப்பு தப்பாக பேசுகிறேன், ஆனால் சொல்லக்கூடாது, சொல்லவே கூடாது.
என்னம்மா
என்ன அங்கிள் சிரிக்க சிரிக்க பேசுவீங்க, ஆனா இன்னைக்கு இப்படி ஆயிட்டீங்க?
ஆமாம், அப்படி ஆயிட்டேன். அப்படியா?
ஆ,
என்னடா எதுக்கு எடுத்தாலும் அப்படியே இப்படியா திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்க, என்னாச்சு உனக்கு?
இது சம்திங் ராங் இல்லை?
கண்டுபிடிச்சிட்டியா?
அங்கிள், உங்களை பார்த்தாலே தெரியுது. பழைய மாதிரி இல்லையே.
பழைய மாதிரி எப்படி இருப்பேன்?
டேய், நீ பழைய பத்ரியே இல்லடா, குடிச்சிட்டு வந்திருக்கிற. நீ எப்பவும் இப்படி இருக்க மாட்டிய?
அதான் எப்படி இருப்பேன்னு கேட்டேன்.
பழைய பத்திரி ஆக்சுவலாக இன்னும் கொஞ்சம் ஒல்லியா படு ஸ்மார்ட்டாக இருப்பார்.
ஆ,
என்னப்பா சொல்றீங்க? இன்னும் ஒல்லியா இருப்பாரு?
ஆமாண்டா, என்ன நம்பிக்கை இல்லையா உனக்கு என் மேலே? அண்ணா நீங்கள் சொல்லுங்கண்ணா, பத்ரி எப்படி இருப்பார் நீங்கள் சொல்லுங்க அவனுக்கு.
ஆமாம் ஆமாம், காலேஜில் படிக்கும்போது இவன் பேர் குச்சி பத்ரி, ஒல்லியாக தான் இருப்பான்.
குச்சி பத்ரி.
ஆமாம், குச்சி பத்ரி. ஆமாம், நான் பழைய ஃபோட்டோவை பார்த்தா நான் எப்படி இருப்பேன்னு தெரியுமில்ல. சிவகாமி, கொஞ்சம் ஆல்பம் கூட, பழைய ஃபோட்டோவில் நான் எப்படி இருக்கேன்னு பார்க்குறேன்.
என்ன இப்பவே பார்க்கணுமா?
ஆமாம், ஃபோட்டோ இப்போவே வேணும். இது இப்போவே பார்க்கணும். அதுக்கு தானே வந்தேன். இல்லை, அதுக்காக வரல.
இல்லை இல்லை இல்லை, you are correct Badri sir. டேய் ராஜேஷ், இந்த ஸ்டோர் ரூமில் பழைய ஃபோட்டோ ஆல்பம்ஸ்லாம் இருக்குல்ல, அதில் கிராமத்துக்கு ஃபேக்ட்ரி கட்ட போன போது எடுத்த ஒரு ஆல்பம் இருக்குது, அதை எடுத்துகிட்டு வா, அதில் பார்க்கலாம் பத்ரி சார் எவ்வளோ ஸ்மார்ட்டாக எவ்வளோ யூத்தாக இருக்கிறாருன்னு பார்க்கலாம்.
ம்,
நடராஜன் சார், நீங்களே எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களா? ரொம்ப thanks.
என்ன சார் சார் கூப்பிட்டீங்கன்னா அப்புறம் உங்களை கொண்டு விடுவேன் பத்ரி சார். நான் சொல்லாம யார் சொல்லுவாங்க? நானும் இதில் சம்மந்தப்பட்டிருக்கேன்ல.
என்ன சித்தப்பா?
யாருக்கும் சொல்லக்கூடாது, உங்களுக்கு எப்படி தெரியும்?
என்ன பத்ரி சார், நானும் தானே உங்கள் கூட வந்தேன். ஆக்சுவலாக நான் கூட அந்த ஃபோட்டோவில் ரொம்ப எங்கா ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பேன் நான். எனக்கு ஞாபகம்
டேய், இன்னும் கொஞ்ச நேரம் நான் இங்கே இருந்தேன்னா எனக்கு பைத்தியமாக பிடிச்சி போயிடும். சிவகாமி, குடிச்சிட்டு உளறாங்க, உங்க முதல்ல சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடு.
ம், யாருக்கு போதை?
அவருக்கு தான் போகுது.
ஆ,
அவர் ஸ்மார்ட்டாக இருக்க மாட்டார்ல, அந்த கோவம் அந்த பொறாமை.
ஆனால் யாருக்கு சொல்லக்கூடாது, சொல்லவே கூடாது.
டேய் ராஜேஷ் சீக்கிரமா வாடா. பத்ரி சார் மாதிரி நீயும் மந்தமாக இருக்கிறியே.
வந்துட்டேங்க. ஆமாம்,
இங்கே கூடு, இங்கே பாரு.
மந்தமாக இருக்கேன்.
இதான் இதான் இதான். இங்கே பாரு, நான் எப்படி இருக்கேன் பாரு. சின்ன பையனா எவ்வளோ லட்சணமாக அழகாக இருக்கேன் பாரு.
சரி சரி, நீங்க உட்காந்து ரசிங்க.
என்னதுமா நம்ப மாட்டேங்கிற நீ?
சித்தி, முதல்ல இவரு தலையில தண்ணியை ஊத்துங்க.
நான் தான் அது.
பாருங்க பாருங்க பாருங்க.
இங்கே பாருங்க சார், நம்ப மாட்டேன்றா. நீ வாடா, இப்படி வாடா, இப்படி வாடா, இங்கே வாடா. இதில் பத்ரி சார் எங்கே இருக்காரு? இதில் இல்லை. இது பாரு, இங்க வா, உட்காரு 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 உட்காரு. பத்ரி சார் உட்காருங்க சார். இதை பார்த்தீங்களா? இதான் நான். கட்டம் போட்டு சட்டை போட்டு கண்ணாடி போட்டிருக்கேன் பாரு நான். இது
பத்ரினா, வெயிட் பண்ணுங்க, நான் போய் டிஃபன் எடுத்து வைக்கிறேன்.
ஆ
நீங்க பாட்டுக்கு ஏதோ ஞாபகத்துல போயிடாதீங்க.
ஆ, இப்போ தானே வந்திருக்கு, முடிச்சுட்டு தானே போகணும்.
முடிச்சிட்டா?
ஆ, டிஃபன் முடிச்சிட்டு.
சரி இருங்க.
ஆ,
ஏ இதை பாரு பத்ரி சார், பத்ரி சார் இதை பாரு எப்படி இருக்காரு பாரு. தொப்பே இல்லாமல் ஒல்லியாக இருக்காரு பாரு. இதோ இன்னொரு பத்ரி சார், பத்ரி சார். இதெல்லாம் யாரு? ஐயா, இதெல்லாம் அந்த காட்டுற பசங்க. கிராமத்தில் கூட இருப்பாங்கல்ல காட்டு பசங்க சில பேர், அது மாதிரி இவனுங்க. இது சார் உங்களுக்கு தெரியுதா சார் யார் இதுன்னு?
சொல்லக்கூடாது, சொல்லவே கூடாது.
சொல்லக்கூடாது பார்த்தியா?
ஓ,
இது இதுதான் நான். இதுவும் நான் தான். டேய் இது உன் பெரியப்பா பாரு. அப்போ பாரு தலையில் எவ்வளோ முடி இருக்கு பாரு அவருக்கு.
இல்லை இல்லை இல்லை,
பெரியப்பா அது. சார் இதை கொடுங்களேன். இந்த ஃபோட்டோவில் எவ்வளோ அழகாக இருக்கேன் பையனுக்கு காட்டுறேன் சார்.
இது இது இது
கொடுங்க சார்.
இன்னும் எடுக்கவே இல்லையே.
சார் எல்லா ஃபோட்டோவும் எடுத்தால் தானே ஆல்பமே பண்ண முடியும்.
ஆ ஆ ஆஹா.
கொடுங்க சார். மந்தண்டா இவரு. இது பாரு. இந்த ஃபோட்டோ தான். இதை பாரு, இந்த ஃபோட்டோவில் எவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்கான் பாரு. உன்னை விட எவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்கான் பாரு. எப்படி இருக்கேன்?
அப்பா, நீங்க எப்பவுமே அழகுதான்ப்பா.
டேய் சும்மா எனக்காக பொய் சொல்லக்கூடாதுடா.
நிஜமாப்பா.
நீ தான்டா ஸ்மார்ட்டு, நீ தான் ஸ்மார்ட்டு. நீ தான் லண்டனில் போய் படிச்சுட்டு வந்திருக்க. நீ தான் என்னோட ஹைட்டாக இருக்கிற. நீ தான் ஸ்மார்ட்டு. எல்லாத்த விட அம்மா மாதிரி இல்லையா, அதனால நீ தான் ரொம்ப ஸ்மார்ட்டு. நானும் ஸ்மார்ட்டு தான், ஆனால் உங்களை விட நான் கொஞ்சம் கம்மி ஸ்மார்ட்டு, அவ்வளோதான். ஆனால் எல்லாருமே ஸ்மார்ட்டு தான். என்ன?
எடுத்தாச்சு.
அதான் நானும் சொன்னேன், ஃபோட்டோவே எடுக்காமல் ஆல்பம் போட முடியுமா? மந்தண்டா இவரு. அப்புறம் இந்த ஃபோட்டோ பாரு, நீ கொன்னு இருப்பான் இந்த ஃபோட்டோவில்.
சரி சரி, போட்டோ பார்த்ததெல்லாம் போதும்.
நான் பாறேன்.
ரெண்டு பேர் வந்து சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் விடிய விடிய போட்டோ பாருங்க.
இல்லை இல்லை, இந்த ஃபோட்டோவில் நான் நல்லாவே இருக்க மாட்டேன்.
எனக்கு வேண்டாம், நான் எடுத்தாச்சு.
இந்த ஃபோட்டோ பாரு, இதுதான் நான்.
இல்லை, நான் சாப்பிட்டாச்சு.
அதெல்லாம் இல்லை பத்ரி சார், இன்னைக்கு என் கூட உட்காந்து நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும். ஆமாம் அப்படிதான்.
அது இல்லை நடராஜன் சார், பயமாக இருக்கு.
என்ன பயமாக இருக்கும் உங்களுக்கு? ஆனால் ஐயோ, சிவகாமி சாப்பாடு போட்டால் எனக்கு கூட பயமாக இருக்கும் சார். ஏன்னா அவளுக்கு ரொம்ப அன்பு ஜாஸ்தின்றதால தட்டில் அப்படியே எக்கச்சக்கமாக போட்டு அப்படியே கொட்டிடுவா. ஆனால் அவளை தப்பு சொல்லக்கூடாது சார், ஏன்னா அவளுக்கு என் மேலே ரொம்ப love. We are made for each other.
ஆனால் வெளியில் சொல்லக்கூடாது.
அப்பா நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்க, அங்கிள் அப்புறமா வருவார்.
ம்
நீங்கள் வாங்க.
இல்லை இல்லை, நீங்களும் வாங்க பத்ரி சார், வாங்க வாங்க வாங்க.
வாங்கப்பா, அவர் வருவார்ப்பா.
போங்க, வரேன்.
ஏய் இருடா, ஐஸ் அவரை வாங்க சார்.
வாங்க. ம், போங்க போங்கப்பா.
போங்க.
அவரும் வந்தால் எல்லாம் ஒன்றா சாப்பிடலாம்ல.
முதல்ல நீங்கள் வாங்க.
சொன்னா கேளுடா.
நீங்கள் ஃபஸ்ட்டு உட்காந்து சாப்பிடுங்க.
பத்ரி சார் வாங்க சார்.
அவர் வருவார்ப்பா, உட்காருங்க.
பார்த்து உட்காருங்க.
நான் கூப்பிட்டு வரேன். அம்மா சாப்பாடு வைங்க.
ம்.
நீங்கள் சாப்பிடுங்க, நான் போய் பத்ரி அங்கிள் கூப்பிட்டு வரேன்.
ஆ பத்ரி சாரை முதல்ல கூப்பிடு
நான் கூப்பிட்டு வரேன்ப்பா, நீங்கள் சாப்பிடுங்க சரியா?
கூப்பிடு, அவர் கூப்பிடு, எஸ்கேப் ஆகிட போறாரு.
Badri uncle, Badri uncle, Badri uncle போயிட்டாரா? என்ன இது? வந்தாரு, உளர்னாரு, அவர் போட்டோவை அவரே திருடினாரு. இப்ப சாப்பிட என்னதான் நடக்குதுன்னு புரியல. ம்.
ஏண்டா பத்திரி சாப்பிடல?
பெரியப்பா, நான் அப்பாவை டைனிங் டேபிளில் உட்கார வச்சுட்டு திரும்பி பார்க்குறேன், பத்ரி அங்கிளை காணும் பெரியப்பா.
காணமா? டேய், அவன் குடிச்சிட்டு வந்திருக்கான்ல, வாசனை வரல?
இல்லை, எனக்கு ஸ்மெல்லாம் எதுவும் வரல, ஆனால் பார்த்தா குடிச்ச மாதிரி தான் இருந்தது பெரியப்பா. அவரு ஆல்பத்துல இருந்து அவர் ஃபோட்டோ அவரே எடுத்துட்டு போறாரு.
ஃபோட்டோ எடுத்துட்டு போனானா? எதுக்கு? அவன் ஏதோ குடிபோதையில் என்ன பண்ணுறான்னு தெரியாமல் பண்ணிட்டு போயிருப்பான். உனக்கு புரியுதா?
தெரியல பெரியப்பா, ஆனால் யோசிச்சு பார்த்தேன், ஆனால் ஏதோ போதையில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போறாருன்னு நினச்சேன். பரவாயில்ல பெரியப்பா, நான் போகிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆ.
சரி போ.
போதும்.
அப்பெல்லாம் இங்கிருந்து பாரிஸ் கார்னர் போறதுக்கு பஸ்ஸுக்கு 20 பைசா தான் மாப்பிள்ள. இப்ப என்னடானா 50 பைசாவே செல்லாதுன்னு சொல்றான். 20 பைசால இப்பெல்லாம் நினைச்சு பார்க்க முடியுமா?
நல்ல வேலை இப்பெல்லாம் அது இல்ல. இருந்திருந்தா டெய்லி நான் காலேஜ் போறதுக்கு பஸ்ஸுக்கு சில்லறையெல்லாம் மூட்டை கட்டி தான் கொடுத்துருப்பீங்க. டேய் சரவணா, தள்ளு, நான் அப்பா பக்கத்துல உட்கார போறேன். தள்ளி உட்காருன்னு சொல்றேன்ல.
மாலதி, அங்க இடம் இல்லைல்ல, இந்த பக்கம் வந்து உட்காரு.
இல்லக்கா, நான் இங்கேயே உட்காந்துக்கிறேன்.
சொல்றத கேளு, வா.
மாப்பிள்ள, நான் கேட்குறேன்னு கோச்சிக்காதீங்க. நான் மாடிக்கு வந்தப்போ நீங்களும் பாரதியும் ஏதோ கோவத்துல பேசிக்கிட்ட மாதிரி இருந்தது. பாரதியும் கண் கலங்கி நின்னுட்டு இருந்தா. கேட்டா அவளும் ஒன்றும் இல்லைங்கிறா. சரவணன்னு கூட கேட்டேன், அவனும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறான். ஏதாவது பிரச்சனைன்னா சொல்லுங்க மாப்பிள்ள.
இல்லை இல்லை, பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான். நீங்கள் எப்படி எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
மாமா, உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் அம்மா கிட்ட சொல்லுங்க. அம்மா சால்வ் பண்றாங்களோ இல்லையோ, ஆனா அவங்க அழ ஆரம்பிச்சாங்கன்னா உங்க பிரச்சனை எல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு ஆயிடும்.
அடி செருப்பால. உன்னை யாராவது கேட்டாங்களா? பேச வந்துட்டான். மூடிட்டு சாப்பிடு.
அறிவு கெட்ட ராஸ்கல், என்னடா பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? பொம்பளை பிள்ளைகிட்ட எப்படி பேசணும்னு தெரியாத உனக்கு? படிச்ச மாதிரியே பேசுற நீ. முட்டாள் முட்டாள்.
அவன் எப்பவுமே இப்படிதான்ப்பா பேசுறான். அறிவுன்றதே கொஞ்சம் கூட இல்ல. என்னத்தை தான் படிச்சு கிழிச்சானோ.
நீ என் கையால் அடி வாங்கியே சாவ போற.
சரவணா, என்ன இது? இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
அவனுக்கு நான் தான் பிரச்சனை. என்னை கண்டாலே அவனுக்கு பிடிக்கிறது இல்ல. தங்கச்சின்ற பாசம் கொஞ்சம் கூட அவனுக்கு இல்லக்கா.
யார் தங்கச்சி? நீயா? உன்னெல்லாம் தங்கச்சின்னு சொல்றதுக்கு நான் தூக்கு போட்டு சாகலாம்.
ஏண்டா நீ கோவப்பட்டா உனக்கு தங்கச்சி இல்லைன்னு ஆயிடுமா? சொன்னாலும் சொல்லாட்டியும் அவ உனக்கு தங்கச்சி தானே.
வேணாமா, அப்புறம் நான் கடுப்பாயிடுவேன். கூட பிறந்துட்டா தங்கச்சி ஆயிடுமா? இவெல்லாம்
சரவணா,
பேசாம மகதி செத்ததுக்கு இவ செத்து தொலைஞ்சிருக்கலாம். நம்மளா நிம்மதியாவது இருந்திருப்போம்.
எப்ப பார்த்தாலும் மகதிக்கு பதிலா இவ செத்துருக்கலாம் செத்துருக்கலாம் சொல்றது இந்த வீட்ல இருக்கிறவங்களுக்கு வேலையா போச்சு. இப்படி சொல்றதுக்கு பதிலா என்ன ஒரேடியா கொன்னு போட்டுற வேண்டியதானே? சே, எனக்கு சாப்பாடு வேணாம், ஒண்ணு வேண்டாம்.
டேய் சரவணா, ஏண்டா அவட்ட இப்படி பேசுற?
சரவணா, நீ சொன்னா கேட்க மாட்டியா? மாலதி, சரவணா பேசினா பேசிட்டு போட்டோம். நீ வா, நீ வந்து சாப்பிடு.
ஏ மாலதி, நீயும் ஏண்டி இப்படி படுத்துற? அண்ணன் தானே, ஏதோ கோவத்துல பேசிட்டான், அதுக்கு போய் நீயும் ஏன் இப்படி கோவப்படுற? யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்தாதானே நல்லது. வா வந்து சாப்பிடு.
இப்ப கூட என்னதான் பொறுத்து போக சொல்றீங்களே தவிர அவனை யாராவது திட்டுறீங்களா? இந்த வீட்ல யாருக்குமே என்ன பிடிக்கல. எல்லாரும் என்ன திட்டுறதுலே குறியா இருக்கீங்க. ஏமா, என்ன நீ தான் பெத்தியா இல்ல தெருவுல இருந்து கண்டெடுத்தியா? ஏன் எனக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டீங்க?
உன்ன மாதிரி பிறவிக்கு சப்போர்ட் ஒண்ணுதான் குறைச்சலா? முதல்ல இந்த குடும்பத்தை உன் குடும்பமா நினைக்க கத்துக்கோ.
குடும்பமா நினைக்காம நான் என்னடா பண்ண?
என்ன பண்ணியா?
டேய்.
என்னடி பண்ணல? இந்த குடும்பத்துக்கு என்ன பண்ணல நீ?
சரவணா.
உன்ன
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.